அஸ்ஸலாமு அலைக்கும். Physics பாடத்தோட unit10, அதாவது ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர், சடத்தின் பொறியியல் இயல்புன்னு சொல்லக்கூடிய இது வந்து unit10, 10வது யூனிட். இப்போ எக்ஸாம் எழுதிருக்கக்கூடிய பெட்சுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாடமாக இது வந்து இருக்கும். இனி அடுத்தடுத்த பெட்சுகளுக்கு இனி வருங்காலங்களில் வந்து இந்த பாடம் வந்து முக்கியமான ஒரு பாடமாக இருக்கும். உண்மையிலே இது ஒரு சின்ன பாடம். ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர்னு சொல்லுது. மொத்த Physics ஐயும் எடுத்து நாங்கள் பார்க்கக்குள்ள இந்த பாடம்ங்கிறது ஒரு சின்ன பாடம். உங்களோட எம்சிக்யூவில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரில் எம்சிக்யூவில் மேக்ஸிமம் ஒரு 3 கேள்வி என்ன செய்யலும் வரையலும், 2, 3, இனி சம்டைம் 4 கேள்விகள். ஸோ இந்த அளவில் தான் எம்சிக்யூ கேள்விகள் வரும். சரியா? ஸோ உங்களுக்கு தெரியும், உங்களோட Physics இல் மொத்தம் 50 எம்சிக்யூ வந்துச்சுன்னு சொன்னால், மொத்தம் 50 எம்சிக்யூ வந்துச்சுன்னு சொன்னால் அது ஒவ்வொன்றுக்குமே வந்து 1 மார்க்ஸ் வந்து என்ன செய்வாங்க, போடுவாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்குமே 50. ஸோ நம்ம இங்கே ஒரு 3 எம்சிக்யூ வந்து ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரில் வருது அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால், இப்போ ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டருக்கு வந்து மொத்தம் 3 மார்க்ஸ் என்ன செய்ய போகுது, வரப்போகுது எம்சிக்யூக்கு மட்டும். அடுத்து ஸ்ட்ரக்சர் கொஷனை பொறுத்தவரையில் அது உங்களுக்கு 4 வரும். 4 வந்துச்சுன்னு சொன்னால் அதில் ஒவ்வொன்றுக்குமே 5 5 மார்க்ஸ் தான் அந்த கணக்கு. ஒரு கொஷனுக்கு 5 மார்க்ஸ். ஸோ மொத்தமாக 4 ஸ்ட்ரக்சர் வந்துச்சுன்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்குமே வந்து 5 மார்க்ஸ் என்ன செய்யும், வரும். இதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரில் ஸ்ட்ரக்சர் கொஷின் வருமான்னு சொல்லி கேட்டால் அது வந்து நம்ம சோ பண்ணி செல்ல இயலாது. ஆனால் இப்போ வரக்கூடிய, இப்போ ஒரு 5 வருஷமாக இப்போ வரக்கூடிய பேப்பர்ஸில் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரில் வந்து ஒரு கேள்வி வருது, structure question. So properties of matter உங்களுக்கு அது வந்து உங்களோட முதலாவது யூனிட்டோட மெஷர்மெண்ட்டோட கலந்து என்ன செய்யலும் வரையலும், இல்லாட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர் தனியாகவும் என்ன செய்யலும் வரையலும், சம்டைம் வராமல் இருக்கையிலும். ஸோ அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து ஆனால் மேக்ஸிமம் வாரத்துக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ ஏண்டா நிறைய ப்ராக்டிகல்ஸ் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6-7ங்கிற அளவுக்கு ப்ராக்டிக்கல் இருக்குது. ஸோ அதிலிருந்து ஏதாவது ஒரு ப்ராக்டிக்கல் வரலாம். ஸோ அப்போ அதில் நம்ம ஒரு சக்சர் வரும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அப்போ அதுக்கு வந்து 5 மார்க்ஸ் வந்து வரும்.
ஸோ இது வந்து கட்டாயம் செய்யணும். இவ்வளோ வந்து கட்டாயம் செய்ய வேண்டியது. அடுத்து எஸ்ஏ. எஸ்ஏ வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், மொத்தம் 3 பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. அதில் முதலாவது பார்ட்டில் 4 எஸ்ஏ வரப்போகுது. அந்த 4 எஸ்ஏயில் நீங்கள் 2 தான் செய்யணும். 4 எஸ்ஏ வரும், அதில் 2 செய்யணும். அடுத்தது அப்போ ஆறாவது கொஷனில் அஞ்சாவது கொஷன்லேருந்து 5லேருந்து 8 வரைக்கும் ஒரு பார்ட்டாக என்ன செய்யும் வரும் எஸ்ஏயில். அதே மாதிரி ஒன்பதாவது கொஷன் அது வந்து ஏ பார்ட் பி பார்ட் அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் வரும். 10வது கொஷனும் ஏ பார்ட் பி பார்ட் அப்படின்னு சொல்லி வரப்போகுது. ஸோ இதில் நீங்கள் இந்த 4ல் உங்களுக்கு தெரியும் 2 எஸ்ஏ செய்யணும். இதில் ஏ அல்லது பிஏ செய்யணும், இதுலேயும் ஏ அல்லது பிஏ செய்யணும். இந்த 10வது பார்ட்டில் வந்து இந்த ஏ பார்ட்டாக ஹீட் வரலாம், ஹீட் வரும். பியில் வந்து மேட்டர் அண்ட் ரேடியேஷன் உங்களோட 11வது யூனிட், அது ஒரு எஸ்ஏ செய்யும் வரையிலும். ஸோ ஹீட் ஈஸியாக இருக்க கொண்டா நீங்கள் ஹீட்டை செய்யணும். இல்லை மேட்டர் அண்ட் ரேடியேஷன் ஈஸியாக இருக்கும்னு சொன்னால் மேட்டர் அண்ட் ரேடியேஷனை செய்ய வேண்டி வரும். அடுத்தது இந்த 9வதுல இதில் வர்றது electricity and electronics. Electricity electronics இதில் அந்த இடத்துல எது ஈஸியாக இருக்கோ அதை செய்யணும். சம்டைம் எலக்ட்ரானிக்ஸ் ஈஸியாக வரும், சம்டைம் எலக்ட்ரிசிட்டி ஈஸியாக வரும். இது இந்த பார்ட். அப்போ மிச்ச 5 கொஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் 5வது கொஷன், அதாவது முதலாவது மெக்கானிக்ஸில் வரும். அது பேனூலியின் தத்துவம் அல்லது சுழற்சி இயக்கம், அது வேறு விசைகள் சம்மந்தமாக என்ன செய்யலாம் வரையலும். ஸோ முதலாவது மெக்கானிக்ஸ்லேருந்து வரும். அடுத்தது 6வது கேள்வி அது லைட். அப்போ லைட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு சவுண்டும் வரலாம் அல்லது சவுண்ட் அல்லது லைட்டு வரையலும். ஸோ அதிலிருந்து ஏதோ ஒரு கொஷன் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் அந்த பாஸ் பேப்பரை பார்த்து தான் அதை வந்து முடிவு செய்யணும் எது வரும்னு சொல்லி. பட் நம்ம ஷோ பண்ண இயலாது, சவுண்ட் தான் வரும் அல்லது லைட் தான் வரும்னு சொல்லி ரெண்டுலேருந்து ஒன்று வரலாம். அடுத்த ஏழாவது, இந்த ஏழாவது கொஷன் தான் properties of matter. Properties matter நான் இந்த இன்ட்ரடக்ஷன் கிளாஸில் வந்து இதில் பார்ட்ஸ் எல்லாம் தான் செல்லுவேன். ஸோ அதில் 3 பார்ட் இருக்கு ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர். அந்த 3 பார்ட்டில் இருந்து எதனான ஒரு பார்ட் என்ன செய்யலும் ஒரு வருஷத்துக்கு வரையலும். ஸோ ஒவ்வொரு வருஷம் அது மாறி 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 அது வந்துட்டு இருக்கிறது. ஸோ அப்போ அப்படி வந்து ஏழாவது எஸ்ஏ வரும். எட்டாவது அது வந்து உங்களோட fields, G field, M field, அப்படி இ ஃபீல்டு, இந்த 3 ஃபீல்ட்லேருந்து எதனால ஒரு ஃபீல்டு என்ன செய்யலும் கேட்கலும். ஸோ நீங்கள் அதை வந்து ஒன்று செய்யலும். ஸோ உங்களுக்கு இதில் எது லேசாக இருக்கோ அதில் ரெண்டை தான் நீங்கள் என்ன செய்யணும். இந்த எட்டுலேயும் வந்து இந்த 5 இந்த முதலாவது பாட்டில் வந்து நல்லா செய்கிறதுக்கு ஈஸியான பாடம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்று ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர். ஏன்னு சொன்னால் ப்ராப்பர்ட்டிஸ் மேட்டரில் வரகளே சின்ன இலகுவான கேள்வி தான் வரும். ஓரளவு கொஞ்சம் யோசிச்சோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பிறகு நார்மலாக கணிப்பீடுகள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி எட்டாவது கொஷனும் ஓரளவுக்கு லேசி தான். G field, E field, M, அது சின்ன பாடம் தானே, இதுவும் சின்ன பாடம், சமன்பாடுகள் குறைய. அதே மாதிரி ஜி ஃபீல்ட், எம் ஃபீல்ட் அதுகளும் சமன்பாடுகள் குறைய, சின்ன பாடம். ஸோ அதுகள் வந்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஆறாவது லைட் மெக்கானிக்ஸை பொறுத்த அது பெரிய பரப்பு, பெரிய பரப்பாக இருக்கிறதால அதில் வந்து நிறைய சமன்பாடுகள் மிக்கிறதால எது வெறும் சொல்லி சுவர் இல்லாததால் அதிலே செய்கிற வந்து கொஞ்சம் உங்களுக்கு செய்ய விடுறது நல்லம். ஆனால் அதுவும் இல்லாமல் அதில் வரக்கூடிய கேள்விகளும் கொஞ்சம் என்ன செய்யும் சார், இது ரெண்டு பேரும் ஒப்பிடக்குள்ள அது ரெண்டும் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற. ஆனால் சம்டைம் என்ன செய்யும், இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர் அதே மாதிரி ஃபீல்ட்டை விடவும் மெக்கானிக்ஸ் லைட்ஸ் வந்து ஈஸியாக வரலாம். அதே நீங்கள் அந்த பேப்பரை பார்த்து நாலுகளையும் ரீட் பண்ணி போட்டு தான் உங்களுக்கு எது லேசாக இருக்கி, எதிர சமன்பாடு ஞாபகம் இருக்கி என்று சொல்லி நீங்கள் அந்த இதில் சூஸ் பண்ணி தான் செய்யணும். இதைத்தான் நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி படிச்சுட்டு போகிறதில்ல. நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரை தான் சேர்ந்து படிச்சுட்டு போனால் அதை விட ஈஸியாக வந்து என்ன செய்யும், லைட்ஸ் வந்து வரையலும். ஸோ அதால் நாளையும் வாசிச்சுட்டு எது நல்லா ஈஸியாக இருக்கோ, எது உங்களுக்கு நல்லா செய்யக்கூடிய மாதிரி இருக்கோ அதை தான் என்ன செய்யணும். ஸோ இப்படி ஒரு மாணவன் அல்லது ஒரு மாணவி ப்ராப்பர்ட்டிஸ் மேட்டரை வந்து சூஸ் பண்ணால் அவங்களோட பாஸ் அவங்களுக்கு வரக்கூடிய பேப்பரில் ப்ராப்பர்ட்டிஸ் மேட்டரை சூஸ் பண்ணால் மொத்தம் 4 எஸ்ஏ, மொத்தம் அதுக்கு ஒன்றுக்கு வந்து 7.5, அதாவது மொத்தம் 4க்கு வந்து 30 மார்க்ஸ். ஸோ ஒரு எஸ்ஏ வரதால் இதை செஞ்சீங்கன்னு சொன்னால் 7.5 மார்க்ஸ் வந்து வரும். ஸோ டோட்டலாக உங்களோட மொத்த Physics பேப்பரில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டருக்கு மொத்தம் 15.5 மார்க்ஸ். சரியோ? ஸோ இந்த 15ம் எவ்வளோக்கு பெர்ஃபெக்டாக செய்கிறோமோ அவ்வளோக்கு வந்து 15 மார்க்ஸும் கிடைக்கும். நாங்கள் விடக்கூடிய மிஸ்டேக், நாங்கள் விடக்கூடிய பிழைகள் இதெல்லாத்தையும் கழித்து உங்களுக்கு என்ன செய்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மார்க்ஸ் அடிக்கலும். மினிமம் உங்களோட மொத்த Physics இல் 10க்கு மேற்பட்ட மார்க்ஸ் என்ன செய்யலும், இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர் ஒழுங்காக படித்தா 10க்கு மேற்பட்ட மார்க்ஸ் என்ன செய்யலும், எடுக்க இயலும். ஓகே, இதான் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரை உங்களை வரக்கூடிய பேப்பரோட சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ நாங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரில் என்னென்ன பாடம் இருக்கு என்று சொல்லி பார்ப்போம். ஏன் இதை ஸ்டார்டிங்கில் நான் ஒரு கிளாஸ் அதை செய்கிறேன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரு பாடம் படிக்கக்குள்ள அது எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் சரி, அது Physics இல் இருந்தாலும் சரி, பயாலஜியாக இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, அது எந்த ஒரு சப்ஜெக்ட் நம்ம எடுத்தாலும், எந்த ஒரு சாப்டர் எடுத்தாலும் அதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல் அதில் என்ன படிக்க போகிறோம், என்ன விஷயத்தை படிக்க போகிறோம், அந்த பாடம் வந்து என்ன செல்ல வருதுங்கிற சம்மந்தப்பட்ட சின்ன நாலேஜ் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்துட்டுன்னு சொன்னால் அதுக்கு பிறகு வரக்கூடிய விஷயங்கள் வந்து என்ன செய்யும், நமக்கு படிக்கக்குள்ள ஈஸியாகவும் இருக்கும், ஒரு இடத்துல கேட்ட மாதிரியும் இருக்கும். அப்போ சமன்பாடுகள் வரக்குள்ள அந்த விஷயத்தை இந்த விஷயத்தை ஏற்கனவே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நாங்கள் கணிக்கிறதுக்காக அந்த சமன்பாடு வந்து இருக்குங்கிற அந்த விஷயம் விளங்கும். அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு என்னென்ன இதில் படிக்க போகிறீங்கிற விளக்கத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரை பொறுத்தவரையில், இது மூணு பார்ட்டாக பிரியும். சரி, மூணு பார்ட்டாக பிரியும். இதில் ஒன்று நம்ம சொல்லுவோம் பிசுக்குமை. அடுத்தது மீளியல் தன்மை அல்லது மீளியல் தன்மை, இந்த மாதிரி அதற்கு மீளியல் தன்மை. அடுத்து வந்து பரப்பிழுவை. சரி, இந்த மூணு தான் நீங்கள் இதில் பிரித்து படிக்க போகிறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்ஐயில் ஒரு வருஷத்துக்கு பிசுக்குமை வரலாம், அல்லது மீளியல் தன்மை வரலாம், அல்லது பரப்பிழுவை வரையலும். சரியா? ஓகே. அப்போ இந்த மூணு பாடத்திலையும் பிசுக்குமை, மீளியல் தன்மை, பரப்பிழுவை, இதில் பேசிக்காக இது என்னத்தை சொல்ல வருது? சரியா? இது மூணுமே, முதலாவது இது மூணையும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மூணுமே ஒரு அந்த உங்களோட பாடத்தில் தலைப்பிலே விளங்கும் சடத்தின் பொறியியல் இயல்பு. ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்பி, இல்லை நீர், இல்லாட்டி ஏதாவது பதார்த்தம், ஏதாவது திரவம், இதை நம்ம எடுத்தோம்னு சொன்னால் அதுக்கு இருக்கக்கூடிய சில இயல்புகள் தான் இது. அதுக்கு இருக்கக்கூடிய சில இயல்புகள். இதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீளியல் தன்மை. இந்த மீளியல் தன்மை, மீளியல் தன்மைங்கிறது என்ன, அது சம்மந்தமாக என்ன நாங்கள் படிக்க போகிறோம் மீளியல் தன்மையில் சொல்லி பார்த்தா, இப்போ உங்களுக்கு தெரியும், நார்மலாக ஒரு நீங்கள் வளமையாக சும்மா தடி, ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பதார்த்தம், இதை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட கையால் அதை வந்து நீட்ட முயற்சி செஞ்சால் அது வந்து நீளாது, அது வந்து நீளாது. அதே போல் ஒரு கம்பியை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த கம்பியை நீங்கள் உங்களோட கையால் நீட்ட முயற்சி செஞ்சால் அது மீளாது. ஆனால் ஒரு வெப்பத்தால் அதை என்ன செய்யலும், விரிவடைய செய்யலும். அதை நாங்கள் விரிவு அப்படின்னு சொல்லி படிப்போம். ஆனால் கம்பிகள் மீள்தன்மை இருக்கா இல்லையான்னு கேட்டால் மீள்தன்மை அறவே இல்லைன்னு சொல்லல. ஏன்னா கம்பிக்கு மீள்தன்மை இருக்கு.
அப்போ அந்த மீளியல் தன்மை அப்படின்னு சொல்லி என்னன்னு சொன்னால் அதுக்கு நம்ம சிறந்த நல்லா விளங்குறதுக்கு ஒரு இது உதாரணம் வந்து லாஸ்டிக் நாடா அல்லது ரப்பர் பேண்ட். இதுகளை நீங்கள் என்ன செய்யலும், எடுத்து பார்க்கலும். இதுகளோட இயல்பை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நீளத்தில் இருக்கும். நீங்கள் அதை ஒரு விசையை கொடுத்து அதை இழுக்கக்குள்ள அது வந்து என்ன செய்யும், அப்படியோ நீண்டு நீண்டு வரும். அந்த நீண்டு நீண்டு வாரது, நீண்டு நீண்டு வாரது திருப்பி நீங்கள் இழுத்த விசையை விட்டிங்கன்னா திருப்பி அது இடத்துக்கே போயிடும், திருப்பி அதை பழைய நிலைக்கு வந்துடும். அப்போ இதை நாங்கள் சொல்ல என்ன, ஒரு இடத்துக்கு போய் திருப்பி வந்து அடையுது, மீளும் தன்மை, மீளக்கூடிய தன்மை அப்படி சொல்லி அந்த பாடத்தை படிப்போம். ஸோ இந்த மீளியல் தன்மை நாங்கள் படிக்க ஒரு விஷயம் இது சம்மந்தப்பட்டான். ஒரு கம்பியை நாங்கள் இழுக்கக்குள்ள அல்லது ஒரு ரப்பர் பேண்ட் நாங்கள் இழுக்கக்குள்ள அது வந்து என்னது எவ்வளோத்துக்கு அதோட நீளத்தில் வந்து மாற்றம் நடக்குது, எவ்வளோ தூரத்தில் நம்ம அதை இழுக்க இயலும். உங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் அப்படியே ரப்பர் பேண்ட் இழுத்து இழுத்து போகல ஒரு கட்டத்தில் என்ன செய்யும், பிஞ்சு போகும். ஸோ அது வந்து அருந்து போகிறேன்னு சொன்னால் அதுக்கு வந்து எவ்வளோ தூரம் வேணும், அதில் நம்ம என்ன செல்கிற Physics அடிப்படையில் இந்த ஒவ்வொன்றுக்கு நம்ம என்ன பேர் செல்கிற, அது சம்மந்தப்பட்ட வரைவுகள் இதுகள் தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். உண்மையிலே மீளியல் தன்மை வந்துட்டு அவ்வளோக்கு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை, சரி, ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். அடுத்து பிசுக்குமை. பிசுக்குமை அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்கு உதாரணமாக நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். உங்களோட தண்ணி பாட்டில், அதே மாதிரி ஒரு தேன் பாட்டில், ரெண்டையும் நாங்கள் எடுப்போம். தண்ணியை நீங்கள் பாட்டிலேருந்து ஊற்றினீங்கன்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு வேகமாக வந்து தண்ணி வந்து ஒரு கிளாஸில் போகும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒரு தேன் எடுத்து, அந்த தேன் பாட்டிலேருந்து தேனை நாம் ஊற்றக்குள்ள அது எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகும் அது என்று உங்களுக்கு தெரியும். அதாவது தேன் வந்து அந்த உள்ளுக்கு விழுகிற தன்மை வந்து கடும் குறை வரைக்கும், மெல்ல மெல்ல தான் போகும். அதே மாதிரி நீங்கள் நிலத்துல வந்து ஒரு தண்ணியை நீங்கள் ஊற்றக்குள்ள அது வந்து பரவிட்டு போகும், வேகமாக பரவிட்டு போகும். ஆனால் அதே தேனை ஊற்றினீங்கன்னு சொன்னால் தேன் வந்து என்ன செய்யும், மெல்ல மெல்ல தான் பரவ ஆரம்பிக்கும். சரியா? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுக்கெல்லாம் காரணத்தை நம்ம சொல்லுவோம் பிசுக்குமை. இதுக்கெல்லாம் காரணம் தான் பிசுக்குமை. அதாவது இது நம்ம மெக்கானிக்ஸில் எப்படி திண்மங்களுக்கு உராய்வுன்னு படித்தோமோ அதே போல் இங்கே பிசுக்குமை, அதாவது திரவங்களுக்கு உராய்வு அப்படின்னு சொல்லி படிப்போம். இங்கே மெக்கானிக்ஸில் திரவங்கள் சம்பந்த பாய்கள் சம்மந்தம் படிக்கக்குள்ள பிசுக்குமையை புறக்கணிக்க, பிசுக்குமையை புறக்கணிக்க என்று சொல்லி படிச்சிருப்பீங்க. அந்த பிசுக்குமை தான் இங்கே நாங்கள் படிக்க போகிற விஷயமாக என்ன செய்யும் இருக்கும். ஸோ இதில் சில சமன்பாடுகள் பிசுக்குமை சம்மந்தமாக சில சமன்பாடுகள் என்ன செய்யும் வரும்.
அது என்ன சமன்பாடு, பிசுக்குமை குணகம் அப்படின்னு சொல்லி அதில் சில விஷயங்கள் வரும். இந்த சமன்பாட்டை யூஸ் பண்ணி நாங்கள் எப்படி கணிப்புகள் செய்வோம்னு படிப்போம். பிசுக்குமையில் இன்னொரு விஷயம் இருக்கி, முடிவு வேகம். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த முடிவு வேகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. முடிவு வேகங்கிறது ஒரு என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அது வந்து இப்போ உதாரணமாக ஒரு பெரிய ஆழமுடைய ஒரு நீரில், உதாரணமாக ஒரு சமுத்திரம், ஒரு பெரிய ஆழமுள்ள அதாவது அருவிகள், இதை நம்ம எடுக்கலும். அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை போடக்குள்ள அந்த குறிப்பிட்ட பொருள் ஆறுமுடுகள் அடையுமா, அமர்முடுகள் அடையுமா, ஆறுமுடுகள் அடைஞ்சு கடைசி ஒரு கட்டத்தில் என்ன நடக்கும், சீரான வேகத்தில் போகுமா, இல்லை தொடர்ச்சி ஆறுமுடுகள்லாம் போகுமா, தொடர்ச்சி அமர்முடுகள்லாம் போகுமா, ஓய்வடையுமா, இப்படியான விஷயங்கள் படிப்போம். இதில் உண்மையிலேயே அது வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஓய்வடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு பிறகு மாறாத வேகத்தில் அது போகும். அந்த மாறாத வேகத்தை நாங்கள் முடிவு வேகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த முடிவு வேகத்தை சில சமன்பாடுகள் இருக்கு, அதோட சம்மந்தப்பட்ட கணிப்புகள் இருக்கு. அதை நாங்கள் அந்த பாடத்தை ஸ்டார்ட் பண்ணி அடுத்தடுத்த கிளாஸுகளை அது சம்மந்தமாக என்ன செய்வோம், படிப்போம். அந்த சமன்பாடை நிறுவக்கூடிய முறைகள், எப்படி அந்த முடிவு வேகம் உருவாகிச்சு, இது சம்மந்தமாகலாம் இன்ஷால்லா இனி வரக்கூடிய பாடங்களில் படித்து கொள்ளலாம். ஸோ இதான் பிசுக்குமை. பேசிக்காக மீடியல் தன்மைன்னு சொன்னால் என்னென்னு உங்களுக்கு இப்போ ஒரு ஐடியா ஒன்று இருக்கும். பிசுக்குமை அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு வந்திருக்கும். சில தொடர்ச்சியாக நம்ம அதை பார்ப்போம். அடுத்தது வந்து பரப்பிழுவை. பரப்பிழுவை உண்மையிலேயே இந்த பாடத்தில் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர்லேயே ஓரளவுக்கு உங்களுக்கு விளங்குறதுக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லி சொன்னால் பரப்பிழுவை மட்டும்தான். ஸோ அந்த பரப்பிழுவை அப்படின்னு சொல்றதுக்கு உதாரணங்கள் சொல்ல போனோம்னு சொன்னால், இதை நாங்கள் என்னத்தை படிக்க போகிற முதலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த சின்ன சின்ன பூச்சிகள் நம்ம பயாலஜிலையும் படிச்சிருவோம். பயாலஜி படிக்கிற பிள்ளைகள் பயாலஜி படிப்பீங்க, மெட்ஸ் படிக்கிற பிள்ளைகள் என்ன ஓ லெவல்லையும் சம்டைம் படிச்சிக்க இயலும். சில சின்ன சின்ன பூச்சிகள், இந்த பூச்சிகள் வந்து நீருக்கு மேலால் நடந்துட்டு போகும். நீருக்கு மேலால் நமக்கு வந்து நீரில் நடக்க இயலாது. பாரம் குறைஞ்ச அந்த பூச்சிகள் வந்து என்ன செஞ்சுன்னா நீரில் நடக்க இயலும். அப்போ அது நீரில் நடக்கிறதுக்கு நீர் எப்படி அதை நடக்க விடுது? அப்போ நீர் வந்து பிடிச்சி வச்சிக்கணுமே. நீர் வந்து அதை நடக்கிறதுக்கு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஒரு விசையை கொடுத்து அதை பிடிச்சி வச்சிக்கணும். இல்லைன்னு சொன்னால் நடக்க இயலாது. என்னோட அதோட நிறம் வந்து கீழே இழுத்துரும். அதோட நிறைக்கு சமனான ஒரு விசை ஒன்று மேல் நோக்கி கொடுக்கறதால தான் அது வந்து என்ன செய்யுது, நடக்கக்கூடிய மாதிரி. ஸோ அது நடக்கிறதுக்கான காரணம் என்ன? அதுதான் நீருடைய பரப்பிழுவை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஸோ அது சார்ந்த படிப்போம். இந்த பூச்சி வந்து எப்படி நடக்குது, அதை நாங்கள் எப்படி கணிப்பு ரீதியாக பார்க்க போகிறோம். உங்களோட பாஸ் பேப்பர்ல எல்லாம் அந்த பூச்சை வச்சு ஒரு எம்சிக்கு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து எப்படி நடக்குது, அதை நாங்கள் எப்படி கணிப்பு ரீதியாக பார்ப்போம்ங்கிற ஒரு விஷயம் வந்து இதில் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சவக்கார குமிழி, சவக்கார குமிழ்கள், அந்த சின்ன பிள்ளைகள் வந்து ஊதி விளையாடுவோமே, குமிழ் குமிழாக வந்து வரும், சவக்கார குமிழின்னு சொல்கிறது. அது நீர் குமிழிகள். இப்போ நம்ம டெப்பை திறந்தோம்னு சொன்னால் அந்த டெப்பில் வந்துட்டு நீர் வந்து, அதாவது டெப்பை மூடினதுக்கு பிறகு விழக்கூடிய நீர்த்துளி வந்து எப்பயுமே வந்து பெரும்பாலும் உருளை வடிவமாக, கோள வடிவமாக தான் என்ன செய்யும், அந்த குமிழி வந்து நீர்க்குமிழிகள் உருவாகும். நாங்கள் நீர்க்குமிழி கீறக்குள்ளேயும் வந்து கோள வடிவமாக தான் கீறுவோம். ஆனால் சில நேரங்களில் நீர்க்குமிழி கீறக்குள்ள நாங்கள் இவ்வாறான ஒரு வடிவத்தில் கீறுவோம். சரியா? ஆனால் நார்மலாக நீர்க்குமிழி இப்படி வடிவம். அதே மாதிரி சவக்கார குமிழ்களும் இப்படி கோள வடிவமாக தான் உருவாகும். ஆனால் நாங்கள் நீர்த்துளி கீறக்குள்ள வந்து இப்படி கீறுவோம். ஸோ இதுக்கான காரணம் என்ன, இது ஏன் கோள வடிவமாக நாங்கள் இதை எடுக்கோம், இதெல்லாம் ஏன் கோள வடிவமாக உருவாகுதுங்கிற சம்பந்தமாக நாங்கள் படிக்கிறதுக்கும் இந்த பரப்பிழுவை தான் இங்கே என்ன செய்யுது, செல்வாக்கு செலுத்துது. சரியா? அதே மாதிரி இது மட்டும் இல்லை, பரப்பிழிவில் இது சம்மந்தமாக படிப்போம். இந்த நீர்க்குமிழ்கள் எப்படி உருவாகுது, சவக்காரம் எப்படி உருவாகுது, அந்த பூச்சி வந்து நடக்கிறதுக்கான காரணம் என்ன, இப்படியான விஷயங்கள் வரும். இதோட சம்மந்தப்பட்ட சில கணிப்புகள் இருக்கு. உள்ளுக்கு என்ன அமுக்கம், வெளியே என்ன அமுக்கம், ஏன் இது உடையாமல் இருக்கி, எப்போ ஒரு கட்டத்தில் உடையும். அதே மாதிரி ரெண்டு குமிழ்கள், இது ஒரு சவக்கார குமிழ், இன்னொரு சவக்கார குமிழ், இது ரெண்டும் வந்து சேரக்குள்ள, ஒன்று ஒன்று சேரக்குள்ள என்ன நடக்கும், இது சம்மந்தமாலாம் படிப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொன்று வந்து மைத்துளிக்குள்ள ஏற்றம், மைத்துளிக்குள்ள இறக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. அது வந்து என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் வெப்பத்தால் வந்து நீர் வந்து விரிவடையும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இப்போ அதில் வந்து இப்போ வெப்பமானிகளை நம்ம யூஸ் பண்ணக்குள்ள நீர் வந்து என்ன செய்யும், விரிவடையுது, நீர் வந்து வெப்பத்தால் விரிவடையுது. இது ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் சும்மா ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஒரு நல்ல ஒடுக்கமான, உதாரணமாக மைத்துளி குழாய், நல்ல ஒடுக்கமான ஒரு குழாய் வைக்கக்குள்ளே இதுக்குள்ள நார்மலாகவே தண்ணி ஏறும். தண்ணி என்ன செய்யும், மேலே கொஞ்சம் ஏறும். இந்த ஏறுறதுக்கான காரணம் என்ன? அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், இந்த திரவம் வந்து பிறையூர் வடிவில் வர்றது, பிறையூர் வடிவில் வரும். இரசத்துக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது வந்து எப்படி வரும், இதுக்கெல்லாம் காரணம் என்ன, ஏன் இப்படி வருகுது, ஏன் இந்த மையத்துக்குள்ள தண்ணி வந்து ஏறுது, இதெல்லாமே பரப்பிலியோட சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அதை நாங்கள் பரப்பிலிவு படிக்கக்குள்ள அதோட சம்மந்தப்பட்ட சமன்பாடுகள் அதை நாங்கள் எப்படி கணிப்பு ரீதியாக பார்க்க போகிறோம் சொல்லி பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த பாடம், மீளியல் தன்மை, பிசுக்குமை, பரப்பிழுவை. சில இது வந்து ஒரு சின்ன பாடம் தான். இதில் நிறைய ப்ராக்டிக்கல் இருக்குது. ஸோ இப்படி ஒரு 15 வீடியோ, ஒரு 15 16 வீடியோ மட்டும் செஞ்சு இந்த பாடத்தை முடிக்கணும்னு சொல்லி நினச்சிருக்கேன். ஸோ எல்லாம் உங்களோட சப்போர்ட்டே தாங்க. முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு இந்த பாடத்தை முடிப்போம். அதோட இதோட சம்மந்தப்பட்ட சில பாஸ் பேப்பர், எம்சிக்யூ, சக்சர் சேரும். ஸோ எல்லாம் அடுத்தடுத்த கிளாஸில் செய்து காட்ட இயலும். சப்போர்ட்டே தாங்க. முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு இந்த பாடத்தை முடிப்போம். அதோட இதோட சம்மந்தப்பட்ட சில பாஸ் பேப்பர் எம்சிக்கு சக்சர் செய்யும் எல்லாம் அடுத்தடுத்த கிளாஸில் செய்து காட்ட இயலும். ஸோ இதான் இந்த பாடம். சிம்பிளான பாடம், அவ்வளோ கஷ்டம் இல்லை. இதுவரைக்கும் நீங்கள் Physics இல் படித்தது எது, இதையும் வந்து உங்களோட பேப்பரை படித்து கொள்ளுங்கள். மொத்தமாக ஒரு நல்லா செய்யக்கூடிய ஒரு பிள்ளைகளால் 13 14 கூட எடுக்க இயலும். இதை நீங்கள் ஃபுல்லாக படித்து ஃபுல்லாக செஞ்சால் ஓகே. இவ்வளோ தான் இன்றைக்கி இன்ட்ரொடக்ஷன்லாம் சொல்ல இருந்தது. ஓகே, அடுத்த கிளாஸில் சந்திப்போம். அடுத்த கிளாஸில் மீடியல் தன்மை என்று சொல்லக்கூடிய இந்த தலைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்று சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.